ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி நிகழ்ச்சி கிளம்பிட்டோம். பஸ்ஸு புக் பண்ணியாச்சு, வந்துட்டுருக்கு. சரிங்களா? நம்ம வடபழனி பிரிட்ஜுக்கு பக்கத்துலேயே பஸ்ஸெல்லாம் வந்துட்டுருக்கு. நம்ம புக் பண்ணியிருக்க பஸ் வந்து நேஷ்னல் ட்ராவல்ஸ். நேஷ்னல் ட்ராவல்ஸ் தானேப்பா? பஸ் வந்துச்சு, நேஷ்னல் ட்ராவல்ஸ். ஆ பஸ் வந்துச்சு. சரி போய்ட்டு வரேன்ப்பா, பாய். போய்ட்டா பார்த்து பத்திரம். பஸ் ஏறிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டோம். இங்கே தான் எஸ்பிடி லாட்ஜில் தான் ரூம் போட்டிருக்கோம். இங்கே தான் ரூம் போட்டிருக்காங்க எஸ்பிடி லாட்ஜில். சரி, அதுக்கு முன்னாடி காஃபி சாப்பிட்டு போகலாம் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிடலாம். வாங்க, காஃபி சாப்பிட்டோம், ரூமுக்கு போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு வந்துட்டோம். ரூம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரு, நல்லா இருக்குது. கோயிலுக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்டில் ரூமு. கோயில் இங்கேருந்து தெரியுது அழகாக. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அது தெரியுது பாருங்க, அழகாக நம்ம ரூம் கிட்ட இருந்து பக்கத்துலேயே வேளாங்கண்ணி மாதாம்மா கோயில். வாங்க ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ் குளிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம். வாங்க மாதாம்மாவை பார்க்க போகலாம். கிளம்பியாச்சு அம்மாவை பார்க்கறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம் மாதாம்மா கோயிலுக்கு, வேளாங்கண்ணி மாதாம்மா கோவிலுக்கு. இது வந்து பழைய கோவில், இப்படி தான் போனோம். ஃபுல்லாக வேண்டுதல் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா வெளியில் மாதாம்மா.
பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிது. இது வந்து வேளாங்கண்ணியில் பழைய மாதாம்மா கோவில், புது மாதாம்மா கோவில் வந்து அங்கே இருக்குது. வாங்க அங்கே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வேளாங்கண்ணி மாதாம்மா கோயில், பழைய கோயில் இது. புது கோயில் அங்கே இருக்குது. புது கோயில் அங்கே இருக்குது. பாருங்க, நிறைய பேர் வேண்டுதல் வச்சு வந்துட்டுருக்காங்க. மார்னிங் சர்ச்
മലയാളത്തിൽ ഇവിടുത്തെ മാതാവിന്റെ അത്ഭുതങ്ങളെ കോർത്തിണക്കിക്കൊണ്ടുള്ള ഒരു ചിത്രീകരണം ഇവിടെ നടത്തുന്നു. ഒരു പത്തൊൻപത് പേരുടെ ഗ്രൂപ്പ് ചെന്നാലാണ് പ്രദർശിപ്പിക്കുക. ഒരു പതിനൊന്നേ കാലൊക്കെ ആവുമ്പോൾ നിങ്ങൾ അവിടെ ചെന്ന് നിങ്ങൾ സാന്നിധ്യം അറിയിച്ചു കഴിഞ്ഞാൽ നിങ്ങളത് പ്രദർശിപ്പിക്കുന്നതാണ്. ആ അവസരവും നിങ്ങൾക്ക് പ്രയോജനപ്പെടുത്താവുന്നതാണ്. കുർബാനയ്ക്ക് ശേഷം പതിനൊന്നേ കാലൊക്കെ ആവുമ്പോൾ അവിടെ ക്ഷേത്രം നേരെ പോകാൻ പറ്റില്ല, മാതാകുളത്തിൽ ചെന്ന് കറങ്ങി കാത്തു സൂക്ഷിക്കുക. മൊബൈൽ ഫോൺ ഫോൺ വിളിക്കുകയോ വീഡിയോ.
பார்த்தீங்கன்னா நம்ம ஏசப்பா ஏசப்பா பார்த்தீங்கன்னா உள்ள இது பார்த்தீங்கன்னா பழைய மாதாம்மா கோயில். பார்த்தீங்கன்னா இப்போ பழைய மாதாம்மா கோயில் போயிட்டு அவங்க தரிசனத்தை பெற்றுக்கிட்டோம். இப்போ புது மாதாம்மா கோயில் இங்கே அங்கே போகலாம் வாங்க. இது புது மாதாம்மா கோயில். பார்த்தீங்கன்னா ஏசப்பா கோயில். எவ்வளோ அழகாக இருக்காங்க மாதாம்மா. லவ் you மாதாம்மா.
இது பார்த்தீங்கன்னா புது மாதாம்மா கோயில். இப்போ பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி மாதாம்மாவோட தரிசனம் அருமையாக கிடச்சிது. பழைய மாதாம்மா கோயிலுக்கும் போனோம், புது மாதாம்மா கோயிலுக்கும் போனோம். நல்ல ஒரு அருமையான தரிசனம். இவரே உன் தாய். அது பார்த்தீங்கன்னா புது மாதாம்மா கோயில் மாடியில். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதில் பழைய கோயில் புது கோயில் எல்லாமே தெரியும். காட்டுற பாருங்க. பழைய மாதா கோயில் எல்லாம் வேண்டுதல் பண்ணிட்டு போகிறாங்கல்ல முட்டி போட்டு. பழைய மாதா கோயில். அதில் ஏசப்பா. அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு. மரியே வாழ்க, மரியே வாழ்க. நல்ல ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிது மாதாம்மாது. மரியே வாழ்க. உங்களை ஆசீர்வதிக்க, உங்களுக்கு வழிகாட்ட உங்களோடு இருப்பேன். மரியே வாழ்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி மாதாம்மா கோயில் அங்கே தான் நல்லபடியாக மாதாம்மாவோட தரிசனம் கிடச்சிது. வேளாங்கண்ணி மாதாம்மாவோட தரிசனம் நல்ல ஒரு அருமையான தரிசனம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Love you all.